ஹாய் ஹலோ, நம்ம Rainbow சேனலில் இப்போ பாருங்கள், இது தேங்காய் ரெண்டு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டு தேங்காயை ரெண்டு மாதிரி லட்டு அல்ல Barbi செய்வோம். Barbi செய்வோம். முதல்ல தேங்காய் Barbi செய்வோம். இதில் பாதி எடுத்துக்கிடுவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. இந்த கிண்ணத்துக்கு 1 2 3 ஜீனி வந்து இதே கிண்ணத்துக்கு 2 போடுவோம். இது 2. இதில் இப்போ இந்த பால் ஆடை மட்டும் போடுவோம். இந்த ஒரு பால் ஆடை, இந்த பால் ஆடை மட்டும் போட்டாச்சு. பவுடர் பால் இருந்தால் கூட நல்லா போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது ஏலக்காய் தூள் இதில் பாதி போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் இருக்க தண்ணி சத்து மொத்தம் நல்லா சுண்டணும். இப்போ இதில் நல்லா தண்ணி சுண்டிருச்சு. தண்ணி சுண்டதுனால இப்போ இது உருண்டை பிடிச்சாலும் உருண்டை வரும், Barbi மாதிரி பிளேட்டில் தட்டி வெட்டினாலும் Barbi வரும். அந்த ஸ்டேஜில் இருக்குது. இந்த பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் இப்படி வருது பாருங்கள். இதுதான் இந்த சட்டியிலேருந்து போக வரும். இதுதான் இதோட பக்குவம். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும், அல்வா மாதிரி இப்படி ஒட்டாமல் வரணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை இப்போ உள்ளங்கையில் தொட்டுட்டு இது கொஞ்சோண்டு இப்படி எடுத்து வச்சுட்டு இப்படி உருண்டை பிடிச்சா இந்த மாதிரி உருண்டை வந்துடும். இந்த பாருங்கள், இதுதான் இதோட பக்குவம். இப்படியே உருண்டையும் பிடிக்கலாம், நல்லா பர்பியாகவும் போட்டு பிளேட்டில் போட்டு பர்பியாக வெட்டலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம பர்பிக்குன்னா இந்த மாதிரி பிளேட்டில் இந்த மாதிரி ஒரு நெய் போட்டு இந்த மாதிரி தடவிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டு கரண்டியில் லேசாக நெய் ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் கையில் தொடுறாப்புல இருக்குது. நம்ம இதை தண்ணி வச்சு தொட்டால் நல்லா செட் ஆயிரும். ஆனால் இது வந்து ரொம்ப நாள் வைக்கிற ஜாமான், அதனால் நம்ம தண்ணி தொடக்கூடாது. இப்படி லேசாக ஆற விட்டு இந்த மாதிரி கையால் நல்லா எவ்வளோ சூடு பொறுக்கிற வரைக்கும் இதை நம்ம நல்லா அமுக்கி விட்டு செட் பண்ணிடணும். இப்போது நம்ம Barbi ரெடி. இதில் முந்திரி பருப்பு போடலாம், பவுடர் பண்ணி கூட மேலே தூவலாம். நான் போடலை. இப்போ இதை வச்சு நம்ம ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டலாம், Barbi மாதிரி வெட்டலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஆறட்டும். ஆறின பின்னாடி எடுத்து காமிக்கிறேன். அது வரைக்கும் நம்ம இப்போ இதே சட்டியை அடுப்பில் வச்சு இந்த கிண்ணத்துக்கு 2 கிண்ணம் இந்த தேங்காய் துருவல் நம்ம இப்போ மண்டை வெல்லம் வச்சு செய்ய போகிறோம். எந்த வெல்லம் வேணாலும் கருப்பட்டி இல்லை மண்டை வெல்லம் வச்சு செய்யலாம். அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். இதை போட்டு இந்த ஏலக்காயும் இதில் போட்டுருவோம். இப்போ அடுப்பு பற்ற வைப்போம்.
சூடாகட்டும், அடுப்பு சூடாகட்டும். இப்போ இந்த பூ வந்து இந்த கிண்ணத்துக்கு 2 கிண்ணம் இருந்துச்சு. நான் இந்த கிண்ணத்தை நிறையா மண்டவெல்லம் போடுறேன். நிறையா கும்மியெல்லாம் வச்சு மண்டவெல்லம் போடுறேன். இதுலேயே ஆயிரும். இந்த மண்டவெல்லம் போட்ட இந்த தேங்காய் மிட்டாயில் கூட அந்த மாதிரி தான். இதில் இருக்கிற தண்ணி வற்றணும். வற்றி நம்ம தண்ணியை வச்சு உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்கணும். அதுதான் பக்குவம் இதுக்கும். அது வரைக்கும் இன்னமும் இந்த மாதிரி சீச்சாய் பண்ணுது, இன்னும் சத்தம் கேட்குது. அதனால் இன்னும் தண்ணி இருக்குது, வற்றட்டும். இப்போ இது இந்த தேங்காய் mittai ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் இப்படி வருது. இப்போ இது வந்து உருண்டை, இது வந்து Barbi போடலை. இப்போ இதை லட்டு பிடிக்கணும். லட்டு பிடிக்கணும்னா இது கொஞ்சம் கையில் பிடிக்கிறாப்புல ஆறணும். இப்போ இதிலேருந்து வடை சட்டியிலேருந்து எடுத்துருவோம். இப்போ இதை இவ்வளோ இந்த மாதிரி உருண்டை எடுத்துகிட்டு இப்படியே ஒரு இடத்துல வச்சுருவோம். வரிசையாக முதல்ல எவ்வளோ அளவாக இப்படி எடுத்து இப்படி வச்சு இப்படி வச்சுருவோம். ரொம்ப சூடாக இருக்குது, ஆனால் ரொம்ப ஆறி போயிட்டால் உணர்ந்து போயிடும், அப்புறம் உருண்டை பிடிக்க முடியாது. அதுக்காக இந்த மாதிரி அப்படி செஞ்சு வச்சுருவோம். இதை திரும்ப இன்னொரு வட்டம் 2 உள்ளங்கையில் வச்சுட்டு சுற்றணும். இப்படி பிடிச்சி பிடிச்சி இங்கே வச்சுருவோம். நேயர்களே, இந்த மாதிரி உருண்டை மண்டவெல்லம் போட்டு தான் இந்த மாதிரி உருண்டை செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், சத்தம் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எடுக்க போகிறோம். நேயர்களே, இப்போ வந்து இந்த மாதிரி உருண்டையாகவும் செய்யலாம், இந்த மாதிரி பர்பியாகவும் செய்யலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பர்பியாகவும் செய்யலாம், நம்ம இஷ்டம்தான். இந்த மாதிரி லட்டுவாகவும் செய்யலாம். இந்த மாதிரி சேர்ந்து தண்ணி போடாமல் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா இது ரொம்ப நாளைக்கு இருக்கும். பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, ஸ்கூலுக்கு சாயந்தரம் டிஃபனில் ஓடி விளையாடுற குழந்தைகளுக்கு கொடுத்து இது ரொம்ப நல்லது. எல்லோரும் சாப்பிடலாம். எல்லோரும் சாப்பிடுங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you for வாட்சிங் வீடியோ.